குழாயை மூடு நல் பந்து கரோ நல் பந்து கரோ க்ளோஸ் த ஐஸ் கண்களை மூடு ஆங்கே பந்த் ஆங்கே ஆந்த் கரோ ஸ்டாப் ரைட்டிங் எழுதுவதை நிறுத்து லிக்னா பந்த் கரோ ஸ்டாப் டிரைவிங் வண்டி ஓட்டுவதை நிறுத்து காடி சலானா பந்து கரோ காடி காலானா பந்து உளறலை நிறுத்து உளராதே அப்படின்னு சொன்னால் பக்வாஸ் பந்த் கரோ பக்வாஸ் பந்து கரோ சுவிட்ச் ஆஃப் த டிவி டிவியை நிறுத்து அல்லது டிவியை அணை டிவி பந்த் கரோ டிவி பந்த் கரோ சுவிட்ச் ஆஃப் த ஃபேன் மின் விசிறியை அணை நிறுத்து பங்கா பந்த் கரோ பங்கா பந்த் கரோ ஸ்விட்ச் ஆஃப் த லைட் விளக்கை அணை பத்தி பந்து கரோ பத்தி பந்து கரோ ஸ்டாப் சீயிங் த செல்ஃபோன் செல்ஃபோன் பார்ப்பதை நிறுத்து செல்ஃபோன் தேக்னா பந்து கரோ செல்ஃபோன் தேக்னா பந்து கரோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ தன்யவாத்